மீண்டும் ஒரு முறையாக வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம் அனைவரும் இங்கு பிதாவின் ஒரே பேறான குமாரனை நினைவு கூறும்படியாக இப்பந்தியில் இணைய வந்துள்ளோம். இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக இப்பந்தியில் இணைய வந்துள்ளோம். அவருடைய மரணத்தை நினைவு கூறும்படியாக, அவர் நமக்கு தந்த வார்த்தைகளை நினைவு கூறும்படியாக, இயேசு கிறிஸ்து நமக்காகப்பட்ட பாடுகளை நினைவு கூறும்படியாக. ஏனென்றால் இவைகளெல்லாம் நினைவு கூறப்படும் பொழுதுதான் அந்த பந்தி குறித்தான அந்த மகிமை நமக்கு தெரியும். நம்மளால் இவைகள் அனைத்தும் நினைவு கூறப்படும் பொழுதுதான் அந்த பந்தி எவ்வளவு உயர்ந்தது, அந்த தேவனுடைய பந்திக்கு நாம் எவ்வளவு மரியாதை செலுத்தப்பட வேண்டும், அதில் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியும். இதை தவறவிடும் பொழுது, இந்த பந்தியை தவறவிடும் பொழுது, நினைவு கூறுதலுக்கான இந்த பந்தியை தவறவிடும் பொழுது அநேக விஷயங்கள் நம்ம கையை விட்டு வழுகி செல்கிறது. அநேக விஷயங்கள் நம் கையை விட்டு வழுகி செல்கிறது கிறிஸ்தவத்திற்குள்ளாக. ஏனென்றால் நமக்காக பல பாடுகளை ஏற்றுக்கொண்ட, எந்த ஒரு தவறும் அறியாது நம் தவறுகளுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அந்த சிலுவை பாடை ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து அவரை நினைவு கூறும்படியாக நமக்கு சொல்லிவிட்டு சென்ற ஒரு வாக்குத்தத்தமாக இது இருக்கிறது. அதை கிறிஸ்தவர்கள், ஞானஸ்தானம் எடுத்த கிறிஸ்தவர்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்க தவறும் பொழுது அவர்கள் கிறிஸ்தவ மார்க்கத்திலிருந்து விலகுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, பிதாவை ஏற்றுக்கொண்டு, கிறிஸ்தவத்திற்குள்ளாக இணைந்து இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுத்த கிறிஸ்தவர்கள் இந்த பந்தியை விட்டு தவறும் பொழுதோ அல்லது இந்த பந்தியை எடுக்கும் அந்த முறையிலிருந்து தவறும் பொழுதோ அவர்கள் கிறிஸ்தவ மார்க்கத்திற்குள்ளிருந்து விலகுகிறார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படி நம்மை விலக விடுபவர் அல்ல. அவர் கூட்டி சேர்த்து கொண்டே இருக்கிறார். எப்படி மந்தையிலிருந்து ஆடுகள் ஓடும் பொழுது அந்த மேய்ப்பன் மீண்டும் மீண்டும் அந்த மந்தையோடு கூட கூட்டி சேர்க்கிறாரோ, அதுபோல ஒவ்வொரு வேளையும் நாம் பந்தியை இணைவதையோ அல்லது இந்த கூடுகையோ தவறுவிடும் பொழுது தேவன் நம்மை இணைத்து கொண்டே இருக்கிறார். ஒரு பழமொழி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆதி காலத்திலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பழமொழி, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்த பல இடங்கள்ல பல பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த பழமொழியை பல இடங்கள்ல பல பேர் சொல்லியிருப்பாங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ஆனால் இங்கு கடமைகள் தவறவிடப்படும் பொழுதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கேற்ற பலனை நமக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறார்.
அவருக்காக நாம் செய்யப்பட வேண்டிய கடமைகள் நம்மால் தவறவிடும் பொழுதும் அவர் நம்மை விட்டுவிடவில்லை, பலன்களை தந்து கொண்டுதான் இருக்கிறார். எப்படி அத்தி மரம் காய்ப்பதை நிறுத்தினதற்கு பின்பதாகவும் அந்த அத்தி மரத்திற்கென்று ஒருவர் பேசுகிறாரோ, அதுபோல தோட்டக்காரன் பேசுகிறான் தன்னுடைய எஜமானிடத்தில், இந்த ஒரு வருடம் கூட இதை விட்டு விடலாம், இதற்கு நல்ல உரமிட்டு நல்ல நீர்ப்பாய்ச்சலை கொடுக்கும் பொழுது அடுத்த வருடம் இந்த அத்தி மரம் காய்க்கிறதா என்று பார்ப்போம். ஒரு வருடம் டைம் வாங்கி கொடுக்கிறது போல நாம் நம்முடைய கடமைகளிலிருந்து, கிறிஸ்தவ கடமைகளிலிருந்து தவறும் பொழுதும் அவர் கைவிடவில்லை, வாய்ப்புகளை தந்து கொண்டிருக்கிறார். எடுக்கவிருக்கும் இந்த பந்தியில் நாம் தவறுதலாக எத்தனையோ முறை எடுத்திருக்கலாம், எத்தனையோ முறை தவற விட்டிருக்கலாம். ஆனால் இந்நாளில் உயிரோடு தான் இவ்விடத்தில் இருக்கிறோம். அது நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு சான்ஸா இருக்குது. எப்படி அந்த அத்தி மரத்துக்கு ஒரு வருடம் வாய்ப்பு கொடுக்கப்பட்டதோ, அப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட அநேக வாய்ப்புகளின் வாயிலாகத்தான் இவ்விடத்தில் இன்னும் உயிரோடு கூட இருக்கிறோம். எனவே எடுக்கும் பந்தியில் முழு மனதோடு கூட எடுப்போம். வேதாகமத்தை அனைவரும் திருப்பிக் கொள்வோம். அனைவரும் வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம், கலாத்தியர் 3வது அதிகாரம் 3வது வசனத்தை கூட வாசிக்கலாம். கலாத்தியர் 3:3, பக்கம் புதிய ஏற்பாட்டில் 259, 259.
ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப் போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தியீனரோ?
ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப் போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தியீனரா? எல்லாரும் ஒரு தடவை யோசிச்சு பார்ப்போம். எத்தனையோ தடவை நம்ம இந்த பந்தியில் இணைவதை தவற விட்டிருப்போம். எந்த காரணத்திற்காக தவற விட்டிருப்போம்? கொஞ்சம் பேக்ல போய் யோசிச்சு பார்ப்போம். எந்த காரணத்திற்காக இந்த பந்தியில் இணைவதை இதற்கு முன்பதாக தவற விட்டிருப்போம்? ஒன்னே ஒன்றாக தான் இருக்க முடியும். அதற்கு விடை ஒன்றாக தான் இருக்க முடியும். உலக காரியம், மாம்சத்திற்குறித்தான காரியங்கள். ஆவி குறித்தான காரணங்களை முன்வைத்து இந்த பந்தியில் இணைவதை நாம் தவற விட்டிருக்க வாய்ப்பல்ல. மாம்சத்திற்குறித்தான காரியங்கள், பூமி குறித்தான காரியங்கள், இதற்காகத்தான் எப்பொழுதாவது நாம் இந்த பந்தியை தவற விட்டிருந்தால் அதற்கு காரணமாக இருக்கும். எனவே ஆவி குறித்தான விஷயத்தை காட்டிலும் மாம்சத்திற்குறித்தான பூமி குறித்தான விஷயங்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கப்படும் பொழுது, முன்னுரிமை நாம் கொடுக்கும் பொழுது கிறிஸ்தவத்தை விட்டு மெல்ல மெல்ல விலகிறோம். ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது எல்லாருமே உடன்படிக்கை பண்ணியிருப்போம், எல்லாருமே உடன்படிக்கை பண்ணியிருப்போம்.
ஆனால் நாளடைவில் அந்த உடன்படிக்கையை விட்டு விலக தொடங்குகிறோம். அப்பொழுது தேவன் நம்மை கூட்டி சேர்க்கிறார். அப்பொழுது தேவன் நம்மை விட்டு விடுவதல்ல, இணைக்கிறார். மீண்டும் மீண்டுமாக கொண்டு வந்து இணைக்கிறார். எப்படி இந்த மேய்ப்பன் மீண்டும் மீண்டுமாக இணைத்துக் கொண்டே இருக்கிறாரோ அதுபோல மீண்டும் மீண்டுமாக நம் தேவன் நம்மை இணைத்துக் கொண்டே இருக்கிறார். அவர் நம் பாவங்களுக்காகத்தான், நம்முடைய மீறுதல்களுக்காகத்தான் இந்த சிலுவை பாடை ஏற்றுக்கொண்டார். இந்த சிலுவை பாடை நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக ஏற்றுக்கொண்டார். ஆனால் நாமோ அதை சற்றும் அறிந்தவர்களாக காட்டிக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் தவறு செய்வது ஒரு பயனற்ற விஷயமாக இருக்கும். அதுவும் கிறிஸ்தவர்கள் மீண்டும் மீண்டும் தவறு செய்வது ஒரு நல்ல காரியமாக இருக்க முடியாது. எனவே எடுக்கும் இந்த பந்தியில் தேவன் நமக்காக பட்ட பாடுகளை நம்முடைய மனதில் வைத்து முழுவதுமாக இணைந்தவர்களாக எடுப்போம். அங்கு அவருடைய சரீரம் பிற்கப்பட்டது, அவருடைய இரத்தம் சிந்தப்பட்டது. எவ்வளவோ கொடுமைகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த தருணத்திலும், அந்த வலி மிகுந்த தருணத்திலும் இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது இருக்கிறார்கள். பிதாவே இவர்களை மன்னியும் என்று நமக்காக அந்த தருணத்திலும் அவர் வேண்டிக் கொண்டார் பிதாவினிடத்தில். பிதாவினிடத்தில் அந்த கஷ்டமான சூழ்நிலையில் அந்த உயிர் பிரியும் தருணம் எவ்வளவு வேதனையாக இருக்கும், அந்த வேதனை மிகுந்த தருணத்திலும் நமக்காக வேண்டிக் கொண்டார். இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது இருக்கிறார்கள் என்று. இன்றும் நாம் செய்வது என்னவென்று அறியாமல் நம்மால் இருக்க முடியாது. நாம் இருக்கக்கூடாது, நாம் இருக்கக்கூடாது. இன்றும் நாம் செய்வது என்னவென்று அறியாது நாம் இருக்கக்கூடாது. தேவனுக்கென்று இந்த நேரத்தை பயன்படுத்துவோம். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியங்களையும் அறிந்தவர்களாக செய்வோம், அறியாதவர்களாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த காலம் முடிந்து விட்டது. நமக்காக இந்த வேதாகமம் கொடுக்கப்பட்டுள்ளது. அநேக விஷயங்களும் இந்த வேதாகமத்தில் அருமையாக கூறப்பட்டுள்ளது. இந்த பந்தியை குறித்தான அநேக விஷயங்கள் இந்த வேதாகமத்தில் அழகாக கூறியுள்ளது. எனவே எடுக்கும் இந்த பந்தி, எடுக்கவிருக்கும் இந்த பந்தியான தேவையற்ற ஒன்றல்ல, தேவையற்ற ஒன்றல்ல. இது நம் தேவனை, நம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக நாம் எடுக்கும் பந்தியாக இருக்கிறது. அவர் நமக்கு கூறிய ஒரு விஷயமாக இருக்கிறது. யாரோ கூறி நாம் இந்த பந்தியில் இணையல, நம் இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார், என்னை நினைவு கூறும்படி இதில் இணையுங்கள் என்று அவரே கூறியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து கூறிய ஒரு விஷயத்தை நாம் ஏனோ தானோ என்று எடுக்க முடியாது. ஏனென்றால் அதுக்கு ஒரு 1000 அர்த்தங்கள் இருக்கும். எனவே எடுக்கும் இப்பந்தியில் முழு மனதோடு கூட எடுப்போம். வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோம். கலாத்தியர் 5:17, கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம், பக்கம் புதிய ஏற்பாட்டில் 262.
மாமிசம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாமிசத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் வேண்டிய வேண்டியிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்றும் விரோதமாக இருக்கிறது.
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாமிசத்திற்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. உண்மைதானே? ஆவி குறித்தான இந்த கூடுகையில இணையணும்னா மாம்சத்திற்கு குறித்தான பல விஷயங்களை விட்டால் தான் முடியும். இன்னைக்குதான் கல்யாண வீடு இருக்கும், இன்னைக்குதான் மரண வீடு இருக்கும், இன்னைக்குதான் சொந்தக்காரங்க வருவாங்க. எனவே இந்த ஆவி குறித்தான இந்த தருணத்தில் நம்ம இணையணும்னா அந்த மாம்சத்திற்குரிய விஷயங்களை களைந்தால் தான் முடியும். இல்லை எனக்கு அதுதான் முக்கியம்னா இந்த ஆவி குறித்தான விஷயத்துல முழு மனதோடு கூட இணைய முடியாது. ஏதாயிலும் ஒன்றுதானே ஜெயிக்கிறது, ஏதாயிலும் ஒன்றுதானே ஜெயிக்கிறது. எனவே நாம் ஆவி குறித்தவர்களாக இருப்போம், ஆவிக்குரியவர்களாக இருப்போம், மாம்சத்திற்குரியவர்களாக அல்ல. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அன்று நமக்காக ரத்தம் சிந்தினார், அவர் காரியங்களுக்காக, நமக்காக. எனவே நாமும் இயேசு கிறிஸ்துவிற்காக இருப்போம். நமக்காக ஒருத்தர் ஒரு நல்லது செஞ்சா அவருக்கு நம்ம இருக்கணும் தானே. இந்த சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, ஊர் மக்கள் இருக்கிறாங்க, பார்க்கும்போது நல்லா சிரிச்சு பேசுவாங்க, எல்லாரும் இணைந்திருக்கிற மாதிரி தான் தெரியும். ஒரு கஷ்டம்னு போய் நிற்கும் பொழுதுதான் அவரவர் நம் மீது வைத்துள்ள அக்கறை நமக்கு தெரியும். நமக்கு ஒரு கஷ்டம்னு அவங்கள்ட்ட போய் நிற்கும் பொழுதுதான் இத்தனை நாள் சிரிச்சு பேசினவர் அன்னைக்கு சிரிக்காமலே நடந்து போவார். அந்த இடத்துல நீங்க பார்க்கலாம். எனவே இந்த உலகத்திற்கு குறித்தான காரியங்கள் இப்படித்தான் இருக்கும். ஆனா அதற்காக நாம் ஆசைப்பட்டு ஆவி குறித்தான விஷயத்தை விடக்கூடாது. பார்க்கும் பொழுது அழகாக தெரியும், இந்த உலக காரியம் பார்க்கும்போது அழகாக தெரியும். ஆனால் இது நிரந்தரம் அல்ல. ஏனென்றால் நாம் புவிக்குரியவர்கள் அல்ல, நாம் புவிக்குரியவர்கள் அல்ல. எனவே இந்த புவி குறித்தான விஷயங்கள் ஒரு மாயை போல பார்க்க அழகா இருக்கும். பாலைவனத்துக்குள்ள போய் தாகமா இருக்கும்போது பார்த்தா காணல் நீர் தெரியும், பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். எங்கேயோ தூரத்துல ஒரு ஓடை இருக்கிறது போல தெரியும். துரத்தி துரத்தி போய் பார்த்தா கடைசியில வெறும் மணல் மேடா தான் இருக்கும், அங்க தண்ணியே இருக்காது. பாலைவனத்துக்குள்ள போய் அதிகமான வெயில் இருக்கும் பொழுது அந்த வெளிச்சத்தோட ரிஃப்ளெக்ஷன்ல பார்க்கும்போது தூரத்துல ஒரு நதி ஓடுறது போலே தெரியும், அழகா இருக்கும் பார்க்கும்போது. அந்த தாகத்துல பார்க்கும்போது தான் தெரியும், அழகா இருக்கும். ஓடி போய் பார்த்தா, பக்கத்துல போய் பார்த்தா வெறும் மணல் மேடு தான் இருக்கும், தண்ணி இருக்காது. எத்தனை கிலோமீட்டர் ஓடினாலும் அங்கே தண்ணி இருக்காது. அதுபோல் தான் இந்த புவி குறித்தான வாழ்க்கை பார்க்கும் பொழுது, அதோடு கூட அனுபவிக்கும் பொழுது அழகா தோன்றும். ஆனால் இறுதி நேரத்தில் தான் தெரியும் அது அழகல்ல, அது ஒரு மாயை என்று. அந்த மாயை மூழ்கியவர்களாக நாம் இருக்காமல் ஆவி குறித்தான விஷயங்களில் நாம் ஆதிக்கம் செலுத்துவோம். இந்த பந்தி இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரண நேரத்திற்கு முன்பதாக நமக்கு கூறிவிட்டு சென்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று. என்னை கூறினதற்கு பின்பதாக அவர் சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
நாம் இன்று வரை இந்த விஷயத்தில் இணைந்து வருகிறோம். அவர் கூறியதன்படி வாரத்தின் முதல் நாளிலே பந்தி இணைந்து வருகிறோம். எடுக்கவிருக்கும் இந்த அப்பமானது பிற்கப்பட்ட அவருடைய சரீரத்திற்கு எடுத்துக்காட்டாக நாம் கூறுகிறோம். மேலும் பருகும் இந்த திராட்சை ரசம் சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு எடுத்துக்காட்டாக கூறப்படுகிறோம். இது அப்பம் சதையாகவோ அல்லது இந்த திராட்சை ரசம் இரத்தமாகவோ மாறாது, அதற்கு ஒப்பாக கூறுகிறோம். மேலும் இது புதிய உடன்படிக்கைக்கு ஏற்ற ஒன்றாக இருக்கிறது. இதில் இணையும் பொழுது அநேக நன்மை நம்மை வந்து சேரும். இதில் இணையும் பொழுது இயேசு கிறிஸ்து தந்த அந்த வார்த்தையை நாம் தவறாது கை கொள்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சி நமக்குள்ளாக எப்பொழுதுமே இருக்கும். அவரை விட்டு விலகியவர்களாக நாம் இருக்காமல் ஒவ்வொரு காரியத்திலும் தேவனோடு கூட இணைந்தவர்களாக நாம் இருப்போம். கூறப்பட்ட இந்த வார்த்தைகள் அனைத்தையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பார்.